கூறு கெட்ட இந்த திராவிடியா மாடல் அரசு ஒண்ணு வச்சிருக்கு. என்ன அப்படின்னா கேளிக்கை வரி. இதுக்கு ஒரு கேளிக்கை வரி. இத என்ன இது கேளிக்கை வரியெல்லாம் கொடுத்து தான் டிக்கெட்டே வருது. அந்த டிக்கெட்டுக்கு மேல இன்னொரு கேளிக்கை வரி. இந்த திருட்டு திராவிடிய அரசாங்கம் அதெல்லாம் கண்டுக்கவே செய்யாது. இவங்க வந்து தொடர்ந்து அதை வந்து என்கரேஜ் பண்ணி அப்படியே விட்டு கண்டுக்காம, ஏன்னா எல்லாம் பண்றதுல அவங்க ஆட்களை தானே பண்ணிட்டு இருக்காங்க, அதனால அப்படியே விட்டுட்டு இருக்காங்க. அதனால இவங்க அவரை முட்டிக்கிட்டாங்க. அதில் நிறைய பிரச்சனைகளையும் அவரை சந்திச்சாரு, எல்லாம் பண்ணாரு. இப்போ அவர் லேட்டஸ்டா சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, தமிழ் சினிமா வந்து உதயநிதி கட்டுப்பாட்டுல இருக்குங்கிற ஒரு பெரிய குற்றச்சாட்டை சொல்லியிருக்காரு. உண்மை. ஜாபர் சாதிக் அவன் வந்து தப்பு பண்ணிட்டான், ஜமாத்துல தூக்கி அவனை எதுக்கு ஜமாத்துல வச்சிருக்கான்னு விரட்டி விடணும்ல அவனை. இந்த மனிதர்கள் மனித குலத்துக்கே பாதிப்பு ஏற்படுத்துற ஒரு வேலையை பண்றவனை எதுக்கு நீங்க ஜமாத்துல வச்சிருக்குன்னு கேட்கணும். ஒருத்தன் கூட கேட்கவே இல்லையே, இது வரைக்கும் நீக்கவே இல்லையே. நடிகர் ரஞ்சித் அவர்கள் வந்து இயக்குன படம் கவுண்டம்பாளையம்னு பேரு. இந்த நேரத்தில் தேட்டருக்காரன் ஒவ்வொருத்தனா போன் பண்ணி சொல்றாங்க, அது வந்து எங்களுக்கு மேல இடத்துல இருந்து அழுத்தம் வருது, ப்ரெஷர் வருது, அதனால வந்து படத்தை வந்து போடக்கூடாதுன்னு சொல்றாங்க. என்னங்க இது கொடுமையா இல்லையா? இது கவுண்டம்பாளையங்கிறது ஒரு ஊருக்கு பேரு. நாங்க வச்சதுதான் சட்டம் தமிழ் சினிமாவிலன்னு வச்சிருந்தாங்க இதுக்கு முந்தின திமுக ஆட்சியில. இந்த திமுக ஆட்சியில வந்து அவங்களுக்கும் பங்கு இல்லை. அவங்களையும் வெளியே தள்ளிட்டு நான் வச்சதுதான் சட்டம்னு சொல்லி இளவரசர் சொல்றாரு அப்படின்னா அதை கேட்கறதுக்கு ஒரு மனுஷன் வந்து விஷாலுங்கிற ரூபத்துல ஒரு தராவது கேள்வி கேட்டான் கேட்கிறார்ல, அந்த துணிச்சல் அந்த மனுஷனுக்கு இருக்குல்ல, அதுக்கு ஒரு சல்யூட் அடிக்கலாம். நடிகர் விஜய் வந்து யோக்கியனை இப்ப நடிக்க கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. ஆனா இந்த யோக்கிய சிகாமணியுடைய வரலாறை கொஞ்சம் கிளறுங்க, பின்னாடி போங்க. 10 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கின காலத்துல 1 கோடி ரூபாய்க்கு மேல அவர் கணக்குல காணிக்கல. 20 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கும்போது 2 கோடி தான் கணக்குல வரும். பாக்கி 18 கோடியும் பிளாக்கு தான். வாங்குறதே பிளாக்கு, இன்வெஸ்ட்மெண்ட்டும் பிளாக்கு தான். அப்போ அன்னைக்கு வந்து நீங்க எவ்வளவு வேணாலும் இடத்த வாங்கிடலாம், அது எவ்வளோ கேஷாவே கொடுத்துட்டு போயிடலாம். இன்னைக்கு அப்படி இல்லை. 10,000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் வந்து ஒரு ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு 10,000 ரூபாய்க்கு மேலே கேஷ் கொடுக்க முடியாது. டிடி கொடு இல்லை செக்கு கொடுன்னு சொல்லிட்டாங்க. அதெல்லாம் மாத்தினது மோடி கவர்மெண்ட் வந்த பிறகு. ஒரு கல் ஒரு கண்ணாடி படம் வந்து இளவரசர் இருக்கார, இவர் நடித்த படம். அந்த படத்துல உடைய இது என்ன தெரியுமா, இந்த தபால் ஆபீஸ்ல தபாலை எடுத்துட்டு போறதுக்கு ஒரு பைக்கு வச்சிருப்பாங்க தெரியுமா, அந்த பையில பணத்தை கட்டு கட்டா உள்ள போட்டு கொண்டு போய் தான் அங்க சம்பளம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஷூட்டிங் ஸ்பாட்ல அதுல வேலை பார்த்த ஒருத்தர் என்னிட்ட சொன்னது.
IND TAMIL நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு சின்னப்பா கணேசன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் IND TAMIL நேயர்களுக்கு எனது பணிவான வணக்கம்.
சார், இப்போ படத்துக்கான அந்த டிக்கெட் வந்து ஆன்லைன்ல புக் பண்றதுனால கேளிக்கை வரி வந்துட்டு தடை நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் தமிழக அரசுக்கு ஒரு கருத்து தெரிவிச்சிருக்கு. எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது இந்த கேளிக்கை வரிங்கிறதுல முதல் நம்ம கொஞ்சம் ஒரு கிளாரிட்டி, ஒரு தெளிவு நம்ம பெறணும். என்ன அப்படின்னா, இப்போ வந்து நம்ம டிக்கெட் எடுக்கிறோம் பார்த்தீங்களா, தேட்டரில் போய் நம்ம டிக்கெட் எடுக்கிறோம்னா அது வந்து கேளிக்கை வரி எல்லாம் சேர்த்து தான் நம்ம ஒரு டிக்கெட் வந்து 200 ரூபா 150 ரூபாய்க்கு விற்கிறாங்க ஒரு மாலில் அப்படின்னா, அது அந்த கேளிக்கை வரி உள்ளடக்கியது தான். உள்ளடக்கிய ஒரு டிக்கெட் தான் 200 ரூபாங்கிறது. அதுவும் கேளிக்கை வரி கிட்டத்தட்ட அது 35-40% ஏதோ வரும் மொத்த டிக்கெட்டில்.
கேளிக்கை வரி மட்டுமே. தமிழக அரசினுடைய வரியே 35% மேலே ஏதோ வரும். அதுதான் வந்து இருக்கிறதுல அதிகமான வரியே அந்த கேளிக்கை வரி தான். இஷ்டத்துக்கு இவங்களா போட்டு வச்சுட்டாங்க. மத்திய அரசினுடைய வரி ஏதோ 11% ஏதோ மொத்தத்தில் 40-45% பேரும். 100 ரூபா ஒரு டிக்கெட் விற்றாங்க அப்படின்னா அதில் வந்து அந்த தேட்டருக்காரங்க இல்லைன்னா ப்ரொடியூசருக்கு போகக்கூடிய அமௌண்ட் வந்து 55% இதுதான் வரும். பாக்கி 45 இந்த கேளிக்கை வரி மற்ற வரின்னு எல்லாம் போயிடுவாங்க, இப்போ எடுத்துருவாங்க. சரி இருக்கட்டும். அதனால தான் படம் வந்து திரைத்துறை வந்து அந்த அளவு டிக்கெட் அந்த வசூலில் வந்து மிகப்பெரிய வெற்றி படமாக வந்தால் மட்டும்தான் பெரிய அளவில் லாபம் பார்க்க முடியும். இல்லைன்னா பெரிய லாஸ் ஆகுது காரணமே தான். இது ஒரு பக்கம். அப்போது தேட்டரில் போய் நம்ம ஒரு டிக்கெட் எடுக்கும்போது அந்த டிக்கெட்டுக்கு உள்ளால கேளிக்கை வரி எல்லா கருமத்தையும் உள்ளே வச்சு அடக்கிட்டு தான் நீங்கள் டிக்கெட்டே கொடுக்குறீங்க. அதுக்கு பிறகு நீங்கள் ஆன்லைனில் நான் வந்து தேட்டருக்கு போகிறதுக்கு பதிலாக நான் ஆன்லைனில் அது எதுக்கு அநியாயமாக நேரத்தை வீணடிக்கிறது, இதில் இருந்து ஈஸியாக எளிமைப்படுத்தலாம்னு சொல்லி நான் பண்ணேன்னா, இப்போ ஒரு டிக்கெட் இப்போ இங்கேருந்து நாகர்கோவிலுக்கு நான் டிக்கெட் போடுறேன் சார் ட்ரெயினுக்கு. நான் வந்து நேரில் போய் எடுத்தால் வந்து எனக்கு அங்கே போய் கவுண்டரில் நிற்கணும், நேரம் ஆகும், நிறைய இதெல்லாம் இருக்குது. அதே சமயத்தில் நான் ஆன்லைனில் பண்ணேன்னா டக்குன்னு பண்ணிட்டு போகிறேன். அதே தானே சார் இதுவும், ரெண்டும் ஒன்று தானே. எப்படி ஒரு இல்லைன்னா ஒரு பஸ்ஸு கன்னியாகுமரிக்கு போகிறேன், நான் சென்னையிலேருந்து நாகர்கோவிலுக்கு போகிறதுக்கு ஒரு கவர்மெண்ட் பஸ்ஸும் ஒரு ப்ரைவேட் பஸ்ஸும் எதுவாக இருந்தாலும் சரி நான் போடுறேன்னா அதில் ஒரு சின்ன கட்டணம், சர்வீஸ் கட்டணம்னு அவங்க வசூல் பண்ணுறாங்கன்னா ஒரு லாஜிக் இருக்குது. அந்த சேவையை அவங்க பண்ணுறதுக்கு ஒரு சேவை கட்டணம், அவ்வளோ ஒரு சின்ன அமௌண்ட் அதுக்கு பண்ணுறாங்க அப்படின்னா அது அவ்வளோதானே பண்ணுறாங்க. ரொம்ப சின்ன சொற்பம், ரொம்ப ரொம்ப சின்ன இதில் தான் ஏதாவது ஒன்று கொஞ்சம் சேர்ப்பாங்க, அவ்வளோதான். மற்றபடி அதே டிக்கெட்டு அதே இது கரெக்டாக நம்ம பண்ணிடணும், பயன்படுத்திட்டு இருக்கோம். இது மாதிரி எல்லா சேவைகளையும் அப்படி தான் பயன்படுத்துகிறோம். ஆனால் அந்த சினிமா டிக்கெட்டில் மட்டும் நான் 200 ரூபா டிக்கெட்டை நான் புக் பண்ணுறேன் ஆன்லைனில் அப்படின்னா அதுக்கு ஒரு 45 ரூபா வரைக்கும், 45 ரூபான்னு நினைக்கிறேன் அதிகமாக சார்ஜ் பண்ணுறாங்க வெப்சைட்டில். எந்த வெப்சைட்டில் போகிறோமோ அதை பொறுத்து அது கூட குறைய இருக்குது, முன்ன பின்ன இருக்குது. இப்போ 40 ரூபா வைக்கிறாங்க ஒரு டிக்கெட்டுக்கு அப்படின்னா சரி, ஒரு சேவை, ஒரே ஒரு சேவை தான். நான் 5 பேருக்கு டிக்கெட்டை நான் புக் பண்ணுறேன் அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் 45 ரூபா வாங்குறாங்க. என்ன கொடுமை இது? ஏன் இவ்வளோ தூரம் கொள்ளையடிக்கணும் இது? அதுக்கு நான் நேரடியாக போய் நான் டிக்கெட் எடுத்துகிட்டு போகலாமேன்னு சொல்லி நான் போயிருக்கேன். 5 டிக்கெட்டு விருகம்பாக்கத்தில் டிக்கெட் அதை எடுக்கும்போது ஒரு படம் பார்க்கறதுக்காக வேண்டி முடிவு பண்ணோம். 5 பேர் போகிறதா இருந்துச்சு. அதுவும் நைட்டு செகண்ட் ஷோ, தேட்டர் ஓப்பனில் இருக்காங்க, டிக்கெட்டே இல்லை, எல்லாம் போகலை. டிக்கெட் ஒன்றும் ஹவுஸ்ஃபுல்லெல்லாம் போகலை, டிக்கெட் அவ்வளோ ஓப்பனில் இருக்குது செக் பண்ணி பார்க்கும்போது. ஆனால் போட்டால் ஒரு டிக்கெட்டுக்கு 45 ரூபா வச்சு 5 டிக்கெட்டுக்கு போகுது. கிட்டத்தட்ட 230 ரூபாய் அதுக்கு மேலேயே அது போகுது. ஏங்க 230 ரூபா எதுக்கு? நான் இருக்குது ஆலப்பாக்கம், நேரே அந்த வந்து நேரில் வந்து நானே புக் பண்ணிட்டு போனேன். ஒரு 10 நிமிஷம் அங்கேருந்து 2 வீலரில் வந்து நானே கவுண்டரில் வந்து புக் பண்ணிவிட்டு நான் போயிட்டேன். தேட்டரே காலியாக கிடக்குது. அந்த லட்சணத்தில் இதை நான் எதுக்கு நான் வந்து 250 ரூபா எதுக்கு அநியாயமாக அழணும்னு சொல்லிட்டு நான் வந்து புக் பண்ணிட்டு போனேன். இதுதான் இந்த கேஸ். இது வந்து அநியாயம். இது ஏன் நீங்கள் நான் நினச்சிட்டு இருந்தேன் சேவை கட்டணம்னு சொல்லிட்டு அந்த வெப்சைட்டுக்காரன் பண்ணுறான், அது வெப்சைட்டுக்காரன் தான் பண்ணுறான்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தா தியேட்டருக்காரங்களுடைய வெப்சைட்டில் போய் பார்த்தாலும் அங்கே ஐநாக்ஸ்ன்னு போய் பார்த்தீங்கன்னா அங்கேயும் இதே மாதிரி தான் இருக்குது. இப்போ இது ஏன் பண்ணியிருக்காங்கன்னு நமக்கே புரியலை. அப்புறமா தான் தெரியுது, தமிழக அரசு இந்த கூறு கெட்ட இந்த திராவிடியா மாடல் அரசு ஒன்றா வச்சிருக்கு. என்ன அப்படின்னா கேளிக்கை வரி. இதுக்கு ஒரு கேளிக்கை வரி. இதை என்ன இது கேளிக்கை வரியெல்லாம் கொடுத்து தான் டிக்கெட்டே வருது. அந்த டிக்கெட்டுக்கு மேலே இன்னொரு கேளிக்கை வரி வச்சு இன்னொரு கூத்து நடத்தியிருக்காங்க. இந்த இது தப்புன்னு சொல்லிட்டு சென்னை ஹைகோர்ட்டில் போய் வக்கீல் இந்த இது சம்மந்தமாக கேஸ் போட்டிருக்காங்க. கேஸ் போட்டோடனே சென்னை ஹைகோர்ட்டு என்ன சொல்லிட்டு அப்படின்னா, இந்த கேளிக்கை வரி ஏற்கனவே நீங்கள் வசூல் பண்ணிட்டீங்க ஐயா, பழையபடியும் தமிழக அரசு இந்த மாதிரி ஒரு உத்தரவு போட்டிருக்கு, இது செல்லாதுன்னு சொல்லிட்டு தப்பு இது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தீர்ப்பு சொல்லிட்டாங்க. உடனே இவங்க இங்கேருந்து நம்ம வரி பணம் தானே, வக்கீலுக்கு சம்பளம் கொடுக்கறதெல்லாம் கொடுத்து நேராக சுப்ரீம் கோர்ட்டு போயிட்டாங்க. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் அங்கே சுப்ரீம் கோர்ட் வந்து பிடிச்சி காரி துப்பி இப்போ mk stalin அரசை வந்து அனுப்பி விட்டுருக்கு. சுப்ரீம் கோர்ட் நீதி அரசர்கள் PV Nagarathna, அப்புறம் கே கோடீஸ்வர் சிங், இந்த ரெண்டு நீதி அரசர்களும் இந்த வழக்கை வந்து அமர்வு வந்து விசாரித்து அதில் வந்து தீர்ப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 1939 கேளிக்கை வரி, அந்த 39வது ஆண்டு போடப்பட்ட தமிழக அரசினுடைய கேளிக்கை வரி சட்டத்தை தான் இவங்க இன்னைக்கு வரைக்கும் அதை மேற்கோள் காட்டி வந்துட்டு இருக்காங்க, பயன்படுத்தி நடைமுறைப்படுத்திட்டு இருக்காங்க. அதன்படி நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து ஏற்கனவே ஆன்லைனில் பண்ணுறது வந்து அவனுடைய வசதிக்காக வேண்டி பண்ணுறாங்க. நான் வீட்டில் இருந்தே டிக்கெட் புக் பண்ணால் நான் வந்து அலைய வேண்டியது இல்லை, எனக்கு சௌரியமாக இருக்குன்னு பண்ணுறேன், அதுக்கு எதுக்கு நீ கேளிக்கை வரி இன்னொரு வரியை ஏன் போடுற அப்படின்னு சொல்லிட்டு அதை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அந்த மனுவை தள்ளுபடி பண்ணி காரி துப்பி விட்டுருக்காங்க. இதுதான் ஒரிஜினலாக நடந்தது. இது பெரிய அநியாயம், இதெல்லாம் மிகப்பெரிய அநியாயம். ஏற்கனவே தேட்டர் இந்த மால்கள்லாம் போனீங்கன்னா இந்த 10 ரூபாய்க்கு உள்ள பாப்கார்னை 400 ரூபா 300 ரூபாய்க்கு வித்துட்டு இருக்காங்க. பெரிய அநியாயம். இந்த வெளியே உள்ள தண்ணி 20 ரூபான்னா அங்கே போனீங்கன்னா நீங்கள் எம்ஆர்பிக்கு மேலே விற்க, அதான் மேக்சிமம் ரீட்டைல் ப்ரைஸ். எம்ஆர்பிங்கிறது அதிகபட்சமான ஒரு பொருளினுடைய விலையே அவ்வளோதான், அதுக்கு மேலே விலையை வைக்கக்கூடாது, சட்டப்படி தப்பு. ஆனால் அந்த மால்களில் மட்டும் வியாபாரம் நடக்குது. எப்படி 20 ரூபா 30 ரூபாய்க்கு உள்ள குளிர் பானத்தை ஏதாவது ஒரு பானத்தை எடுத்தீங்கன்னா அங்கே மட்டும் 40 ரூபா 60 ரூபா 70 ரூபாய்க்கு விற்கிறாங்க. இது எப்படி விற்கிறாங்க? பகல் கொள்ளையா இல்லையா? இது ரொம்ப வருஷமா பேசிட்டு இருக்காங்க, ஆனால் நடவடிக்கை எடுக்கல இந்த அரசாங்கம், எடுக்காது. இந்த திருட்டு திராவிடிய அரசாங்கம் அதெல்லாம் கண்டுக்கவே செய்யாது. இவங்க வந்து தொடர்ந்து அதை வந்து என்கரேஜ் பண்ணி அப்படியே விட்டு கண்டுக்காம, ஏன்னா எல்லாம் பண்ணுறதுல அவங்க ஆட்கள் தானே பண்ணிட்டு இருக்காங்க, அதனால அப்படியே விட்டுட்டு இருக்காங்க. இது அதில் முக்கியமான ஒன்று, கொள்ளை, பகல் கொள்ளை. அந்த கொள்ளைக்கு வந்து இது மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இனிமேலாவது உருப்படியாக ஆன்லைனில் புக் பண்ணுறதுக்கு இந்த 40 ரூபா அதிகமாக 45 ரூபா இஷ்டத்துக்கு 50 ரூபா இதெல்லாம் போடுறதை குறைப்பாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். ஜிஎஸ்டிலாம் இல்லை கணக்கில் காணிக்கிறாங்க, எல்லாம் போட்டுக்கிட்டு அதை கேளிக்கை வரி, ஜிஎஸ்டி வரி, இதுக்கு எதுக்கு ஜிஎஸ்டி? ஏற்கனவே மத்திய அரசு வரி 11%, மாநில அரசு வரி 36% ஏதோ போட்டு அது ஒரு 44% போட்டு தான் டிக்கெட்டே விலையே வருது. அப்புறம் அந்த டிக்கெட்டில் ஆன்லைனில் பதிவு பண்ணுறதுக்காக ஒரு ஜிஎஸ்டியா? என்ன கொடுமை இது! அதில் ஜிஎஸ்டி, இந்த தமிழக ஸ்டேட்டுகளுடைய ஜிஎஸ்டி, மத்திய அரசுக்கு ஒரு ஜிஎஸ்டிலாம் கணக்கில் எழுதி அதுக்கு ஒரு 3 ரூபா, இதுக்கு ஒரு 2 ரூபா, என்னெல்லாமா கணக்கை காணிச்சு. அப்போ அதாவது என்னென்னா 50 ரூபாய் நம்மகிட்ட வந்து பிடுங்கணும், கொள்ளையடிக்கணும். டிக்கெட்டுக்கு மேலே 50 ரூபா, அதுவும் ஒரு டிக்கெட்டுக்கு 50 ரூபா, 5 டிக்கெட்டில் 10 டிக்கெட் புக் பண்ணால் 500 ரூபா அடிஷ்னலாக கொடுக்கணும். இதை வாங்கி இவங்க அதுக்கு கணக்கு எழுதுறாங்க. அப்படியே அதுக்கு ஒரு இது இதெல்லாம் இது இந்த இந்த இதில் வருது அப்படின்னு சொல்லிட்டு பிரேக் ஈவன் போடுறாங்களாம் இவங்க. நமக்கு போட்டு கணக்கில் எழுதி வச்சாங்க. இதை வந்து முறைப்படுத்துவாங்கன்னு நினைக்கிறேன். முறைப்படுத்தினா நல்லது. இன்னும் இல்லைன்னா இவங்க வேற காரணம் ஏதாவது கண்டுபிடிச்சிட்டு அலைவாங்க. இதை வேற ஏதாவது வழியில உருவ முடியுமான்னு பார்ப்பாங்க.
நடிகர் விஷாலுக்கு வந்துட்டு சினிமா துறையில சில கட்டுப்பாடுகள்லாம் வந்துச்சு, பின்னணி என்ன சார்?
நடிகர் விஷாலை பொறுத்த வரைக்கும் ஒரு வகையில் அவர் கொஞ்சம் நேர்மையான சில நடவடிக்கைகளை தயாரிப்பாளர் சங்கத்தினுடைய தலைவராகவும் அவர் இருந்தவர். நடிகர் மட்டும் கிடையாது, ஒரு தயாரிப்பாளரும் கூட. அதனால அவர் சில விஷயங்களெல்லாம் நடைமுறைப்படுத்தினார், படுத்தி கொண்டு வந்தார். அதாவது குறிப்பாக வந்து சினிமா துறையில் வந்து சில விஷயங்கள் வந்து தேவையில்லாத ஆணியெல்லாம் நட்டு வச்சாங்க. எப்படின்னா, நான் இப்போ ஒரு படம் தயாரிக்கிறேன் அப்படின்னா, நான் வந்து யூனியனில் மெம்பராக உள்ள ஒரு டைரக்டரை தான் வைக்கணும், யூனியனில் மெம்பராக உள்ள ஒரு காஸ்டியூமரை தான் நான் வைக்கணும், வேலைக்கு அமர்த்தணும், யூனியனில் மெம்பராக உள்ள ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜரை தான் நான் வைக்கணும், யூனியனில் மெம்பராக உள்ள ஒரு அவுட்டோர் யூனிட்டில் உள்ளவங்களை தான் நான் வேலையை பயன்படுத்தணும். இப்படி சொல்லி ஒரு 24 சங்கங்கள் இருக்குது. அதுக்கு வெளியே ஒரு நடிகர் சங்கம் இருக்குது, ஒரு தயாரிப்பாளர் சங்கம் இருக்குது. மொத்தத்தில் 26 சங்கம் வந்துடுது. இந்த 24 சங்கமும் சேர்ந்து பெப்சிங்கிற ஒரு இதுக்கு கீழே வருது. இப்படியெல்லாம் வச்சு இவங்களா இஷ்டத்துக்கு ஒரு சம்பளத்தையும் வச்சு அது மார்க்கெட்டில் மற்றவனுக்கு கொடுக்கக்கூடிய சம்பளத்தை விட கூடுதலாக தான் இருக்கும். பெரிய ஒரு கால கொடுமை என்ன தெரியுமா? நாகர்கோயிலுக்கு ஷூட்டிங் ஸ்பாட்னு வச்சுருங்களா, அவுட்டோர்னு ஒன்று போகிறோம், அதுக்கு பேர் அவுட்டோர். இங்கேருந்து நாகர்கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா இதுக்கு ஜேர்னி பேட்டா டபுள், தூங்குறதுக்கு 2 சம்பளம் கொடுக்கணுங்க. எப்படி ஏற்றுக்க முடியும்? அங்கே போய் ஒரு 40 நாள் ஷூட்டிங் போகிறோம், எந்த கம்பெனியும் இருக்கட்டும் சார், 40 நாள் அங்கே போய் ஷூட்டிங் போகிறோம். இன்னைக்கு இங்கேருந்து கிளம்புறீங்க, கிளம்பும்போது கிளம்பி நீங்கள் வந்து 40 நாள் ஒரு இடத்துல ஒரு வேலை கிடைக்குன்னா நீங்கள் இன்னைக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே போகிறதுல என்ன தப்பு இருக்குது? லாஜிக் படி ஓகே அப்படின்னா நீங்கள் வந்து டிக்கெட்டு உங்களுக்கு தரலாம், இங்கேருந்து வரும்போது சாப்பாட்டுக்கு உங்களுக்கு காசு கொடுக்கலாம், இதெல்லாம் ஏற்புடையது. நான் வேலைக்கு கூட்டிகிட்டு போகிறேன், நான் தான் உங்களுக்கு டிக்கெட் எடுத்து தரணும், நான் தான் உங்களுக்கு சாப்பாடு ரெடி பண்ணணும், அந்த ட்ராவல் நேரத்தில் காப்பி டீ குடிக்கிறதுக்கோ சாப்பாட்டுக்கோ எல்லாமே நான் தான் செலவு பண்ணணும், இதெல்லாம் ஏற்புடையது. ஆனால் நீங்கள் இந்த பஸ்ஸில் தூங்கிட்டு வர்றதுக்கு எனக்கு 2 சம்பளம் கொடுக்கணும், என்ன அநியாயம் இது? ஒரு சம்பளம் 1000 ரூபான்னா 2000 ரூபா நீ கொடுக்கணும். இது ஜேர்னி பேட்டா இதுக்கு பேர். இதெல்லாம் கொள்ளையா இல்லையா? அதே மாதிரி இந்த யூனியனில் இருக்கவனே தான் கூடணும். நான் ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு 50 லட்ச ரூபாய்க்கு ஒரு படம் எடுக்கணும்னா கூட நான் ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜர் எக்ஸிக்யூட்டிவ் ஒரு ஆளை வைக்கணும், அப்புறம் அவருக்கு ஒரு அசிஸ்டண்ட் ஒரு ஆளை வைக்கணும். எதுக்கு இது? எங்கள் மேனேஜர் எனக்கு தேவையில்லைங்க, நானே அந்த வேலையை பார்த்துக்கிட்டுன்னு சொன்னால் ஏற்றுக்க மாட்டாங்க. அது சங்கத்தின் விதிமுறை. அதுபடி சங்கத்துக்காக வேண்டி நான் படம் எடுக்கிறேன்னா இல்லை ஒரு படத்தை எடுக்கிறதுக்காக வேண்டி ஒரு ப்ரொடியூசர் வர, இப்படிலாம் நிறைய பிரச்சனை உண்டு. இதில் விஷால் வந்து சில இதை உடைச்சி யார் வேணாலும் யாரை வேணாலும் வச்சு படம் எடுங்க, படத்தை சிறப்பாக எடுத்து பண்ணுங்கிற மாதிரிலாம் சில நடவடிக்கை எடுத்தார். அதனால இவங்க அவரை முட்டிக்கிட்டாங்க. அதில் நிறைய பிரச்சனைகளையும் அவரை சந்திச்சார், எல்லாம் பண்ணார். இப்போ அவர் லேட்டஸ்ட்டாக சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, தமிழ் சினிமா வந்து உதயநிதி கட்டுப்பாட்டில் இருக்குங்கிற ஒரு பெரிய குற்றச்சாட்டை சொல்லியிருக்காரு. உண்மை, இந்த குற்றச்சாட்டு இல்லைன்னு கிடையவே கிடையாது. அதாவது தி கேரளா ஸ்டோரி இந்த படம் தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆகுனாலும் இந்த ஓங்கோல் குடும்பத்துக்கு அனுமதி இருந்தால் தான் ரிலீஸ் ஆகும்னா அது என்ன கணக்கு? ரிலீஸ் பண்ணிட்டாங்க, தியேட்டர்களில் போட்டுட்டாங்க, ஒரு 12 தியேட்டரில் ஏதோ போட்டுட்டாங்க. அதுவும் ஹவுஸ்ஃபுல் காட்சிகளாக ஓடுது. எந்த படத்தை கொண்டு வந்தாலும் இப்போ இந்தியன் 2 வந்துச்சு, முத நாளே ஆளை காணல, கூட்டமே இல்லாமல் அது ஈ அடிக்க ஆரம்பிச்சிட்டு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தியேட்டரில் ஒரு படம், ஒரு பிறமொழி படம் வந்து ஸ்ட்ரைட் வெர்ஷன், அது தமிழ் மொழி படமும் கிடையாது, டப்பிங் கூட பண்ணல, இந்தி வெர்ஷனை தான் தமிழ்நாட்டில் விட்டாங்க. அந்த படத்தை நான் வந்து மதுரவாயில் ஏஜிஎஸ்ல போய் நான் முதல் நாள் நைட்டு 6 மணிக்கு உள்ள ஷோவில் நான் போய் பார்க்குறேன். அதை வந்து ஹவுஸ்ஃபுல்லாக ஓடுது. அம்மா 90 வயசு 95 வயசு ஆட்கள்லாம் தேட்டருக்கு அந்த படம் இழுத்துட்டு வந்திருக்கு. வந்து உட்காந்து படம் பார்த்தாங்க. மலையாளியான அவங்க, ஆனால் அவங்க வந்து படம் பார்த்தாங்க. அந்த ஏதோ ஒரு வகையில் தேட்டருக்கு ஆளை இழுத்துட்டு வருது இல்லை, அப்புறம் எப்படி தேட்டருக்காரன் வந்து அந்த படத்தை ஏன் தூக்குன்னு சொல்ல போகிறேன்? காரணம் என்ன தெரியுமா சொன்னாங்க இவங்க? நேரடியாக அந்த படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு கூட சொல்லலை. அது வந்து அந்த பட தியேட்டருக்காரர்கள் தாங்களாக முன் வந்து திரையரங்கு உரிமையாளர்கள் எல்லாம் இது வந்து இன்னொரு சமுதாயத்தை புண்படுத்தும்னு சொல்லி மாத்த, இதுல என்ன புண்படுத்த போகுது அப்படின்னா சென்சார் போர்டுன்னு எதுக்கு தேவையில்லாமல் வச்சிருக்காங்களா மத்திய அரசாங்கம்? சென்சார் போர்டில் படத்தை பார்த்து அதில் என்ன என்ன புண்படுத்தும் புண்படுத்தாது படுத்துமாங்கிறதெல்லாம் பார்த்து தானே சர்டிஃபிகேட்டை இஷ்யூ பண்ணுறாங்க. அப்போ இஷ்யூ பண்ண பிறகு நீங்கள் ஒரு பெரிய சூப்பர் இன் சென்சார் நீங்கள் வச்சிருக்கீங்களா? அப்போ இது வந்து முஸ்லீம்களை வந்து என்ன பாதிக்கும்? முஸ்லீம்கள்னா வந்து இந்த பயங்கரவாதம் பண்ணுறவன் வந்து முஸ்லீம் மதத்தை சேர்ந்தவனா ஒட்டுமொத்த முஸ்லீமும் நீங்கள் அடையாளப்படுத்திடுவீங்க. அதில் நல்லவனே கிடையாதுன்னு சொல்லிவிட்டீங்க. அப்போ அப்படித்தானே? உண்மையிலே இவங்க தாங்க இந்த முஸ்லீம்களை வந்து ரொம்ப மோசமான நிலைமையை கொண்டு போகிற காரணமே இந்த mk stalin காரு, அப்புறம் வந்து இந்த உதயநிதி, அப்புறம் வந்து இந்த கனிமொழி, அப்புறம் வந்து இந்த பப்பு இருக்கார ராகுல் காந்தி, இந்த மாதிரிப்பட்ட ஆட்கள், இந்த கம்யூனிஸ்ட் திருமாவளவன், இப்படி இவங்கெல்லாம் சேர்ந்து தான் அந்த சமுதாயத்தை நாசம் பண்ணி வச்சுருக்காங்க. வேதனையான பதிவு, வேதனையான ஒரு தகவல். நான் நேரடியாகவே சொல்கிறேன். ஒரு அம்மா வந்து ஒரு வீடு பார்க்குறாங்க சமீபத்தில், ஒரு வாரத்துக்குள்ளே நடந்தது. அந்த வீடு எனக்கு சம்மந்தப்பட்ட ஒரு வீடுன்னு வச்சுருங்களேன், எனக்கு சம்மந்தம் என் வீடு கிடையாது. அந்த ஹவுஸ் ஓனர் வந்து கொஞ்சம் நமக்கு தெரிஞ்சவங்கன்னு வச்சுடுங்க, அந்த லெவலில் நீங்கள் யோசிங்க. அதை நான் அந்த வீட்டை கொண்டு காணிக்கிறேன் அவங்ககிட்ட. வீட்டுக்குள்ளெல்லாம் பார்த்தாச்சு. ஒரு சிங்கிள் பெட்ரூம் தான், ஒன்றும் பெரிய வீடும் கிடையாது. வந்து எல்லாம் பார்த்துட்டாங்க. அவங்க வந்து யார் அப்படின்னா ஒரு முஸ்லீம் பெண்மணி. இதுக்கு முன்னாடி நாங்கள் வாடகைக்கு இருந்த வீட்டுக்கு பின்பக்கம் அவங்க சொந்த வீடு அவங்களுக்கு. இவங்க கல்யாணம் முடிஞ்சு அந்த இதில் இருக்கனால சூழ்நிலையினால இவங்க தனியாக வந்து ஒரு வீட்டில் இருக்கிறதுக்காக வேண்டி அவங்க வந்து வீடு பார்க்குறாங்க. தனியாக பார்த்து இருக்காங்க. கணவன் மனைவி, ஒரு குழந்தை, ஒன்றோ ரெண்டோ குழந்தைங்க, அவ்வளோதான். பெரிய அளவில் இல்லை. அந்த அம்மாவுக்கு தெரியும் என்ன. அதனால அந்த வீட்டை நான் காணிக்கும் போது என்கிட்ட கேட்குறாங்க. அந்த எல்லாம் காணிச்சிட்டேன், வீடெல்லாம் பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டாங்க, முஸ்லீம்களுக்கு கொடுப்பாங்களா வீடு வாடகைக்கு விடுவாங்களான்னு கேட்டாங்க. எதனால கேட்டாங்க? நீ நினைச்சு பாருங்க. அப்போ அந்த சமுதாயத்தை எப்படி கொண்டு போய் நிறுத்தியிருக்காங்கன்னு பாருங்க. யாரு நிறுத்தியிருக்காங்கன்னு நினைக்கிறீங்க? இவங்க சாதாரணமான ஆள், இவங்க குண்டு வைக்கக்கூடிய ஆள் கிடையாது. அந்த மாதிரிப்பட்ட எண்ணமும் இவங்களுக்கு இருக்கதா எனக்கு கிடையாது, அது வாய்ப்பு இல்லை. இவங்க நல்லவங்க தான். ஆனா அவங்களை எந்த இடத்துல கொண்டு நிப்பாட்டி வச்சிருக்காங்க பாருங்க. யார் வச்சிருக்கா? மத வெறி கும்பல், முஸ்லீம் மத வெறி கும்பல்கள் அந்த ஒட்டுமொத்த சமுதாயத்தை எந்த இடத்துல கொண்டு போய் நிறுத்தி வச்சிருக்கு பாருங்க. ஒரு வீடு முஸ்லீம்களுக்கு வாடகை கொடுப்பாங்களா அண்ணான்னு என்கிட்ட கேட்குறாங்க. என்ன செய்ய போறீங்க? எப்படிப்பட்ட நிலைமையில கொண்டு போய் அந்த சமுதாயத்தை நிறுத்தி வச்சிருக்காங்க. இது யாரு காரணம்னு நினைக்கிறீங்க? இந்த திருமாவளவன் மாதிரியான ஆட்கள் தானே. இவங்க எல்லாம் சேர்ந்து தான் அந்த முஸ்லீம் மதவெறி கும்பல்களை வந்து ஊக்கப்படுத்தி இந்த ஜவாஹிருல்லா கோயம்புத்தூர்ல குண்டு வச்ச அந்த அல்மும்மா பாஷா இவங்களெல்லாம் தூக்கி கொண்டாட ஆரம்பிச்சதுனால அந்த வேணாம் இது அந்த சமுதாயம் ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கும் கெட்ட பேரை சம்பாதிச்சு வச்சிருக்கு.
இன்னொன்று, இவங்ககிட்டையும் சில தப்புகள் இருக்கு. ஜமாத்தில் எவனுக்கு ஓட்டு போடணும்னு சொன்னான்னா இவங்க ஏன் அதை கேட்டுட்டு ஓட்டு போடுறாங்க? அங்கேயே இவங்க விழுந்துட்டாங்கல்ல கீழே. நீங்கள் வந்து அதை ஏற்றுக்கிட்டு பண்ணுறீங்க. இல்லைன்னா அவங்க சமுதாயத்தில் இருப்ப ஜாபர் சாதிக் அவன் வந்து தப்பு பண்ணிட்டான், ஜமாத்துல தூக்கி அவனை எதுக்கு ஜமாத்தில் வச்சிருக்கான்னு விரட்டி விடணும்ல அவனை. இந்த மனிதர்கள் மனித குலத்துக்கே பாதிப்பை ஏற்படுத்துகிற ஒரு வேலையை பண்றவனை எதுக்கு நீங்க ஜமாத்தில் வச்சிருக்குன்னு கேட்கணும். ஒருத்தன் கூட கேட்கவே இல்லை, இது வரைக்கும் நீக்கவே இல்லையே. நீக்கலைன்னா அப்போ குற்றவாளியா இருந்தா கூட நீங்க வந்து முஸ்லீமா இருந்தா ஓகேன்னு சொல்லி ஏத்துக்கிற மாதிரி, அப்போ நீங்க அதை ஏத்துக்கிற மாதிரி அது உங்க மேலேயும் தப்பு இருக்கு. சாமானிய நேரம் முஸ்லீம் வந்து கேள்வி கேட்க முடியாத அளவுக்கு வச்சிருக்காங்க, பயமுறுத்தி வச்சிருக்காங்கனாலும் அவங்களும் கேட்கணும்ல, கேட்கணும். ஓட்டு போடுறது எங்க உரிமை, நீ அந்த இதெல்லாம் நீ வந்து ஆன்மீக பணியை மட்டும் ஆத்திக்கிட்டு போ, இந்த ஓட்டு போடுற நொட்டுற வேலைன்னு நீ சொல்ல வேண்டியது இல்லைன்னு சொல்லணும்ல. அப்போ சொல்லாத இடத்துல இவங்க இருக்கிறதும் ஒரு தப்பு தான். ஆனால் எது எப்படியோ இந்த சமுதாயம் அத்தனையும் வந்து அடையாளப்படுத்தி கேரளாவில் நடந்த கதையை மையப்படுத்தி தி கேரளா ஸ்டோரின்னு படம் எடுத்திருக்காங்க. உண்மையிலேயே கேரளாவில் உள்ள பெண்களை வந்து, அதாவது கிறிஸ்தவ பெண்கள் வேற, அதில் கிறிஸ்தவ பெண்கள் இந்து பெண்களெல்லாம் கூட்டிகிட்டு போய் ஆப்கானிஸ்தானத்தில் கொண்டு போய் அவன் ISIS பயங்கரவாதத்தை அமைப்பில் வந்து ஈடுபடுத்தினாங்கிறது தான் கதை. அது ஒரு உண்மை சம்பவத்தை வச்சு சொல்கிறாங்க. அது எப்படி ஒட்டுமொத்த முஸ்லீம்களையும் புண்படுத்தும்? ஒட்டுமொத்த முஸ்லீம்களையும் ஏன் நீங்கள் அடையாளப்படுத்துனீங்க? இப்படி தான் பண்ணிட்டு நடந்தாங்க. அந்த படத்தை வந்து ரெண்டாவது நாள் ஓடிச்சது, மூணாவது நாள் தூக்கிட்டாங்க. தூக்கிட்டு தூக்க வச்சாங்க. இப்போ ஒரு படம் நடிகர் ரஞ்சித் அவர்கள் வந்து இயக்குன படம், நடிகர் ரஞ்சித், இயக்குனர் ரஞ்சித் இல்லை, நடிகர் ரஞ்சித் இயக்குன படம், கவுண்டம்பாளையம்னு பேர். படத்தை வந்து ரிலீஸ் டேட்டு கொடுத்துட்டாரு, அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. தேட்டருக்காரங்கெல்லாம் பேசி தேட்டரையும் புக் பண்ணிட்டாரு. புக் பண்ணதுக்கு தேட்டரு ரிலீஸ் ஆக போகுது. இந்த நேரத்தில் தேட்டருக்காரன் ஒவ்வொருத்தனா ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, அது வந்து எங்களுக்கு மேல இடத்துல இருந்து அழுத்தம் வருது, ப்ரெஷர் வருது, அதனால் வந்து படத்தை வந்து போடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. என்னங்க இது கொடுமையா இல்லையா? இது கவுண்டம்பாளையங்கிறது ஒரு ஊருக்கு பேர். அந்த பேரில் ஒரு தலைப்பில் ஒரு படத்தை எடுக்கிறார். சென்சார் போர்டில் அப்ரூவ் பண்ணிட்டாங்க, ஓகே பண்ணிட்டாங்க. அப்போ கதைக்கு உள்ளால அதுக்கு இதுக்கு அந்த மாதிரி எந்த ஜாதி ரீதியான எந்த இதுவும் இல்லைங்கிறதுனால அதெல்லாம் இப்போ தராசெல்லாம் கரெக்டாக தான் சார் பிடிப்பாங்க. சென்சார் போர்டில் அதெல்லாம் கரெக்டாக பார்ப்பாங்க. ஏன்னா ஒரு 500 படங்களுக்கு மேலே, 500-600 படங்களுக்கு மேலே சென்சார் பண்ணுறதுல அந்த ஆன்லைனில் அப்ளை பண்ணுற வேலையை நான் பண்ணிட்டு இருக்கேன். இது வரைக்கும் பண்ணி முடிச்சது ஒரு 600 படத்துக்கு மேலே தாண்டி போயிருக்கும். அதில் நிறைய ஆடு ஃபிலிம்லாம் வந்திருக்கு, ஷார்ட் ஃபிலிம்லாம் வந்திருக்கு, எல்லா கதையும் தெரியும். அதனால் சென்சாரில் அவங்க கரெக்டாக தான் பிடிப்பாங்க. எல்லாம் கட் லிஸ்ட்டை நான் தானே இது பண்ணுறேன், அப்ளை பண்ணுறேன், திருப்பி சப்மிட் பண்ணுறேன். அதனால் எனக்கு நல்லா தெரியும் எதுக்கெல்லாம் கட்டு கொடுக்குறாங்க, எதை கொடுக்கலங்கிற கதையெல்லாம் நான் நல்லா அத்துப்படியாக இல்லை. அதனால் அவங்க கரெக்டாக அதெல்லாம் பார்த்து தான் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க கொடுத்த சர்டிஃபிகேட்டுக்கு பிறகு இவங்க ஃபோன் பண்ணி நீ தேட்டரில் படம் போடாதேன்னு சொன்னாங்கன்னா இவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்க? அப்போ இதை விஷால் சொன்னார். தமிழ் சினிமாவில் என்ன இதுக்கு முன்னாடி இந்த வேலையெல்லாம் சன் பிக்சர்ஸ் பண்ணிட்டு நடந்துச்சு. அந்த மாறன், அந்த கேடி பிரதர்ஸ் வந்து இதை பண்ணிட்டு இருந்தாங்க.
நாங்க வச்சதுதான் சட்டம் தமிழ் சினிமாவிலன்னு வச்சிருந்தாங்க இதுக்கு முந்தின திமுக ஆட்சியில. இந்த திமுக ஆட்சியில வந்து அவங்களுக்கும் பங்கு இல்லை. அவங்களையும் வெளியே தள்ளிட்டு நான் வச்சதுதான் சட்டம்னு சொல்லி இளவரசர் சொல்றாரு அப்படின்னா அதை கேட்கறதுக்கு ஒரு மனுஷன் வந்து விஷாலுங்கிற ரூபத்துல ஒரு தராவது கேள்வி கேட்டான் கேட்கிறார்ல, அந்த துணிச்சல் அந்த மனுஷனுக்கு இருக்குல்ல, அதுக்கு ஒரு சல்யூட் அடிக்கலாம். உண்மையான விஷயம் தான். இல்லை தப்புங்க, அதெல்லாம் சுதந்திரமா விட்டுறணும். நீங்க வந்து கருத்து சுதந்திரமே நீங்க தான் முடக்குறீங்க, நீங்க தான் பேசுறீங்க, கருத்து சுதந்திரம் குருத்து சுதந்திரம்லாம் சொல்லிட்டு நடக்கிறீங்க. ஆனா அதே சமயத்துல வந்து சினிமாவில் யார் என்ன பண்ணணும் என்ன படம் எடுக்கணுங்கிறத நீங்க யாருங்க முடிவு பண்றது? அதையும் நான் தான் முடிவு பண்ணணும். அது என்ன கணக்கு? பத்திரிகையில என்ன செய்தி போடணும் போடக்கூடாதுன்னு நான் தான் முடிவு எடுக்கணும்னு சொல்லி அந்த பங்கு கண்ட்ரோல் பண்ணிட்டீங்க. தொலைக்காட்சியில என்ன செய்தி வரணும் வரக்கூடாதுங்கிறத நான் தான் முடிவு பண்ணணும், அதையும் நீங்க கட்டுப்படுத்திட்டீங்க. சினிமா துறையிலையும் நாங்க தான் முடிவு பண்ணணும்னு சொல்லி நீங்க அதையும் பண்ணி வச்சீங்கன்னா ஒரு நல்ல காரியம் நடந்து போச்சு. என்ன அப்படின்னா சோசியல் மீடியான்னு ஒன்று வந்து போச்சு. நீங்கள் என்னத்தை பண்ணாலும் சரி, அடுத்த நிமிஷமே சோசியல் மீடியா மூலமாக அவங்கவங்க கையில் இருக்க மொபைலுக்கு அந்த செய்தி வந்துடுது, உண்மை செய்தி வந்து கிடைச்சிருது. நீங்கள் என்னத்தை வேணால் பித்தலாட்டம் பண்ணுங்க, உண்மை என்னங்கிறது அவங்கவங்க மொபைல் வாயிலாக கையில் வந்து கிடைச்சிருது. அது ஒன்று தான் ஆறுதலான விஷயம். ஆனால் சினிமா துறை அழியுது. கருணாநிதி இருக்கும்போதும் இதே வேலையை தான் பார்த்தாங்க. கருணாநிதி காலம் போன காலத்தில் அவருக்கு திரைக்கதை வசனத்தில் ஒரு கதை வசனத்தில் ஒரு படம், அது udhayanithistalin நடித்த ஒரு படம், அப்புறம் வந்து கருணாநிதி காலம் போன காலத்தில் கதை வசனம் எழுதின படம்னு ஒரு படம், அது பிறகு சன் பிக்சர்ஸ் வெளியிட்ட ஒரு படம், அப்புறம் மூக்க அழகிரிக்க மகன் அவர் வந்து வெளியிட்ட, அவர் வந்து நைன் கிளவுடுன்னு ஒரு கம்பெனி வச்சிருக்காரு, அந்த படம் அதிலிருந்து வெளியிடக்கூடிய ஒரு படம், அப்புறம் வந்து அருள்நிதி நடித்த ஒரு படம். இப்படி இந்த ஒரே ஓங்கோல் குடும்பத்திலிருந்து 5 படம் ஒரு மாசத்துக்கு ரிலீஸ் ஆன தியேட்டர் எவனும் கிடைக்கும். 5 படம் ரிலீஸ் பண்ணுவாங்க, 5 படத்தை 100 நாள் ஓட்டணும். அது ஓடுனா 2 நாள் கூட ஓடாது. கருணாநிதி கதை வசனத்துல எந்த படம் ஓடிச்சு சொல்லுங்க? ஓடாது. அதெல்லாம் கடந்து போன பராசக்தி காலம் இல்லை, கடைசி காலம். அதில் ஓடலைனாலும் 100 நாள் ஓட்டணும். அங்கே உள்ள பக்கத்தில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் அமைச்சர்கள் எல்லாம் டெய்லி வண்டியில் கொஞ்சம் பேரை கூட்டிகிட்டு போய் தேட்டரில் கொண்டு உட்கார வைக்கணும். இப்படியெல்லாம் கூத்து பண்ணிட்டு நடந்தாங்க. இது அந்த காலம், அந்த பழைய ஆட்சி. இது இந்த ஆட்சியில் என்னன்னா அதை விட கொடுமையாக நடந்துட்டு இருக்கு. இப்போ அவங்க ரெட் ஜெயண்ட் என்ன சொல்லுதோ அதான் நடக்கணும்னா அது தப்பு தானே. அப்போ வந்து சினிமா துறையே மொத்தத்தையும் அழிக்கக்கூடிய ஒரு வேலை இல்லை. அதை சுதந்திரமாக யார் வேணாலும். ஜெயலலிதா காலத்தில் நிறைய நல்ல விஷயம் நடந்துச்சு. அதுக்கு பிறகு வந்த 10 ஆண்டுகள், பழைய திமுக ஆட்சிக்கு இப்போ கருணாநிதி ஆட்சிக்கு பிறகு வந்த 10 ஆண்டுகளுக்கு உள்ளால திரைத்துறைக்கு ரொம்ப ரொம்ப ஃப்ரீடம். யார் வேணாலும் படம் எடுங்க, யார் வேணாலும் ரிலீஸ் பண்ணுங்க, யார் வேணாலும் தேட்டருக்காரங்க ஒத்துக்கிட்டாங்களா படத்தை ரிலீஸ் பண்ணுங்க, அவ்வளோதான். அந்த மாதிரி ரொம்ப திரைத்துறைக்கு ஒரு ஆரோக்கியமான காலம் அப்படின்னா அதிமுக ஆட்சி காலம் தான். அதுக்கு பிறகு இப்போ இவங்க வந்தாங்க, 10 வருஷம் கூப்புல ஏற்றி உட்கார வச்சுருந்தாங்கல்ல, அது இதுக்கெல்லாம் சேர்த்து இப்போ மொத்தமாக அந்த துறையே நாசம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லுவேன். அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு.
பாருங்க, இன்னொரு 2 வருஷம் முடியும் போது, இந்த 1.5 வருஷம் முடியும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா சுத்தமாக காலி ஆயிரும். காலி ஆக்கிட்டாங்க, நெருக்கிட்டாங்க. அப்படியே படம் எடுத்தாலும் யார் என்ன என்ன படம் எடுக்கணும், என்ன படத்தை வெளியிடுவோங்கிறதுல நாங்கள் தான் பார்ப்போம்னா, ஓடிடின்னு ஒன்று இருக்குது, ஒரு ஆறுதலுக்கான ஒரு விஷயம். நீங்கள் எங்கே ரிலீஸ் பண்ணால் அங்கே ரிலீஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. அது ஒன்று தான் ஆறுதல் அதில் இருக்குது. மற்றபடி இவங்க பண்ணுறதெல்லாம் வந்து பெரிய அநியாயங்கள், யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாது.
அந்த சட்டவிரோத பண பரிமாற்றத்துல பார்த்தீங்கன்னா வருமான வரித்துறை அதிகாரி வந்து சோதனை வந்து நடைபெற்று வந்துட்டு இருக்காங்க சார். அதுல வந்துட்டு தயாரிப்பாளர் ரவீந்திரன் வீட்லயே வந்துட்டு சோதனை நடைபெறுகிறது. இந்த சினிமா துறையிலேயே இந்த பணப்புழக்கன்றது அதிகமா வந்துட்டு இருக்குமா சார்?
அதாவது சினிமா துறை வந்து மோடி வந்து சில நடவடிக்கைகள் எல்லாம் டைட் பண்ணி கொண்டு வந்த உடனே அதில் கதர்னில் முக்கியமான ஒரு துறை சினிமா துறை. ஏன் அப்படின்னா, விருதுநகர்னு ஒரு படம் சார், அதில் நான் கோ டைரக்டர், ஆனால் ஸ்ட்ரைட்டாக நம்முடைய அனுபவத்தை நான் சொல்கிறேன். அது வந்து ரங்கராஜ் அப்படின்னு சொல்லி விருதுநகர் ஊரக சேர்ந்த, விருதுநகரை சேர்ந்தவங்க தான் அதுக்கு ப்ரொடியூசர், டைரக்டரும் அவர் தான். இந்த படத்தை அவர் தயாரிக்கிறதுக்காக அங்கே உள்ள ஒரு பிரைம் லொக்கேஷனில் இருந்த ஒரு ப்ராப்பர்ட்டியை விற்று அந்த படத்தை பேங்க் ஆஃப் இந்தியா அந்த பேங்கில் கொண்டு போய், அந்த விருதுநகர் பிரான்ச்சில் அந்த பேங்கில் கொண்டு போய் பணத்தை போட்டு எல்லாமே ஒயிட்டு, அவருடைய சொந்த பணம், அந்த பணத்தை ஒயிட்டாகவே வச்சுருக்காரு. இதில் வந்து நடித்த ஒரு முன்னணி நடிகர் வச்சுடுங்களா, ஒரு ஆர்டிஸ்ட் ஏதோ ஒன்று ஒரு ஆள் வச்சுடுங்க, நான் சொல்ல பேர் சொல்ல நிறைய பேர் நடித்தாங்க. அதில் ஒரு சீனியர் நடிகை அவங்களுக்கு வந்து 5 லட்ச ரூபா சம்பளம் பேசியிருந்தாங்க. இதுக்கு வந்து பணத்தையும் வந்து எல்லாமே ஒயிட்டாகவே போகுது, எல்லாமே கொடுக்குறாங்க. இந்த பணம் என்ன ரூட்டில் வருதுன்னா, இவர் பேங்க்ல இருந்து செக்கு கொடுத்தாலே அந்த அம்மாவுக்கு போய் சேர்ந்துடும். அப்போ அவங்க சொல்கிறாங்க, எல்லாம் முடிஞ்ச அந்த கடைசி இது வரும்போது சொல்கிறேன், நம்ம நல்ல நடிகை தான், அதில் ஒன்றும் சந்தேகம் கிடையாது. ஆனால் சொல்கிறாங்க, நீங்கள் வந்து ஒரு 1.5 லட்சம் ரூபாய்க்கு நீங்கள் வந்து இதை செக்கில் கொடுங்க, பாக்கி வந்து கேஷாக கொடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அர்த்தம்? 5 லட்ச ரூபா சம்பளத்தில் 1.5 லட்ச ரூபா சம்பளம் வாங்கின மாதிரி கணக்கில் வச்சுக்கிடுங்க, பாக்கியெல்லாம் கேஷாக கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டாங்க. இப்போ என்னது, இவர் உண்மையிலே உழைச்சி சம்பாதிச்ச பணம் அது ஒயிட்டாகவே இருக்குது. அந்த பணத்தை இப்போ கணக்கில் வந்து இப்போ வந்து 1.5 லட்ச ரூபா தான் கணக்கு எழுத முடியும். பாக்கி 3.5 லட்ச ரூபாயை ஒயிட் வந்து பிளாக்காக மாறுது. அப்படி மாற்றினாங்க, கண் முன்னால் நான் பார்த்தேன் அதை. அப்போ நீங்கள் வந்து இதே மாதிரி தான் சினிமா துறை இருந்துச்சு. அன்னைக்கு இருந்த விருதுநகர் சந்திப்பு படம் வந்த நேரத்தில் இருந்த சூழ்நிலை என்ன அப்படின்னா, ஒரு ரூபா கூட பேங்க் டிரான்சாக்ஷன் இல்லாமையே நீங்கள் 2 கோடி 3 கோடி ரூபாய்க்கெல்லாம் ஈஸியாக படம் எடுக்கலாம். யாரும் உங்களை கேட்க மாட்டாங்க. இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டு கூட நம்மகிட்ட வந்து கேள்வியே கேட்காத நேரமாக இருந்துச்சு. அதுக்கு பிறகுதான் மோடி அரசாங்கம் வந்து சில மாற்றங்கள்லாம் பண்ண ஆரம்பித்து திருத்தங்களெல்லாம் நிறையா கொண்டு வந்த பிறகுதான் அந்த நடவடிக்கைகள் கொஞ்சம். அதுக்கு முன்னாடி வேற ஒரு நடவடிக்கை பண்ணுவாங்க. வருமான வரித்துறை திடீர்னு நடிகர் விஜய் வீட்டில் போய் ரைடு பண்ணாங்க, திரிசா வீட்டில் போய் ரைடு பண்ணாங்க, நயன்தாரா வீட்டில் போய் ரைடு பண்ணாங்க, விக்ரம் வீட்டில் போய் ரைடு பண்ணாங்க. இதெல்லாம் எதுக்குன்னு நினைக்கிறீங்க? அதாவது கணக்கில் காணிக்காத பணங்கள் எல்லாமே. நடிகர் விஜய் வந்து யோக்கியனை இப்போ நடிகை கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. ஆனால் இந்த யோக்கிய சிகாமணியுடைய வரலாறை கொஞ்சம் கிளறுங்க, பின்னாடி போங்க.
10 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கின காலத்தில் 1 கோடி ரூபாய்க்கு மேலே அவர் கணக்கில் காணிக்கல. 20 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கும்போது 2 கோடி தான் கணக்கில் வரும். பாக்கி 18 கோடியும் பிளாக்கு தான். வாங்குறதே பிளாக்கு, இன்வெஸ்ட்மெண்ட்டும் பிளாக்கு தான். அப்போ அன்னைக்கு வந்து நீங்கள் எவ்வளோ வேணாலும் இடத்த வாங்கிடலாம், அது எவ்வளோ கேஷாகவே கொடுத்துட்டு போயிடலாம். இன்றைக்கி அப்படி இல்லை. 10,000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் வந்து ஒரு ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு 10,000 ரூபாய்க்கு மேலே கேஷ் கொடுக்க முடியாது. டிடி கொடு, இல்லை செக்கு கொடுன்னு சொல்லிட்டாங்க. அதெல்லாம் மாற்றினது மோடி கவர்மெண்ட் வந்த பிறகு. அதே மாதிரி தான் சினிமா துறையில் பணத்தை நீங்கள் வந்து எல்லாமே ஆன்லைனில் பண்ணி ஆக வேண்டிய நிர்பந்தத்தை கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து எல்லாமே நீங்கள் சம்பளமெல்லாம் கொடுத்து கணக்கு வழக்கெல்லாம் கரெக்டாக வைக்கணுங்கிறத கொண்டு வந்தாங்க. பேங்க் படத்தினுடைய சென்சார் பண்ணும்போது ஆன்லைனில் படத்தை அப்ளை பண்ணணும், நீங்கள் அப்போ பதிவு பண்ணணும், நீங்கள் கம்பெனியை பதிவு பண்ணணும். அதில் பேன் கார்டு நம்பர் மஸ்ட்டு, அது இல்லாமல் உள்ளே நுழையாது. நான் பண்ணியிருக்கேன், பண்ணிட்டு இருக்கேன், அதனால தெரியும். நீங்கள் ஆன்லைனில் ஆதார் கார்டு நம்பர் கூட உங்களுக்கு தேவையில்லை. முதலாவது கேட்டாங்க, அப்புறம் அது இல்லைன்னாலும் அக்செப்ட் பண்ணோம். ஆனால் பேன் கார்டு வந்து மஸ்ட்டு. பேன் கார்டையும் கொடுக்கணும், கார்டினுடைய நம்பரையும் உள்ளே நுழைக்கணும். இதை போட்ட உடனே உங்கள் வரலாறெல்லாம் அவங்க கிளறிடுவாங்க. கிளறி பார்த்து அவங்க வந்து, ஏன்னா சாஸ்திரி பவனில் 4வது மாடியில் இருக்குன்னு நினைக்கிறேன், 4வது மாடியில் சென்சார் போர்டு ஆஃபீஸ் இருக்குன்னு நினைக்கிறேன், 7வது மாடியில் இன்னும் இது வருமான வரித்துறை அலுவலகம் இருக்குது. எல்லாமே மத்திய அரசு நிறுவனங்கள் தான். அவங்க ஈஸியாக ஷேர் பண்ணிடுறாங்க, எடுத்துடுறாங்க. அதனால் இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு படத்தை தயாரிக்கணும்னா நீங்கள் வந்து ஒயிட்டில் பணத்தை குறிப்பிட்ட அளவாவது நீங்கள் காட்டி ஆகணும். இப்பவும் 100% திருந்திட்டாங்க சினிமா துறைன்னு நான் சொல்லவே மாட்டேன். இப்பவும் பிளாக் மணியை முறைகேடாக பயன்படுத்தி நிறைய வேலையெல்லாம் பார்க்க. ஒரு கல் ஒரு கண்ணாடி படம் வந்து இளவரசர் இருக்கார, இவர் நடித்த படம். அந்த படத்துல உடைய இது என்ன தெரியுமா? இந்த தபால் ஆஃபீஸில் தபாலை எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு பைக்கு வச்சுருப்பாங்க தெரியுமா? அந்த பையில பணத்தை கட்டு கட்டாக உள்ளே போட்டு கொண்டு போய் தான் அங்கே சம்பளம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஷூட்டிங் ஸ்பாட்டில் அதில் வேலை பார்த்த ஒருத்தர் என்கிட்ட சொன்னது, அங்கே சாயந்தரம் ஆச்சுன்னா இந்த மாதிரி வரும் பணம் எல்லாம் அதுக்கு உள்ளால அள்ளி போட்டு, ஏன்னா திமுக ஆட்சி அப்போ அந்த படம் ஷூட்டிங் நடக்கும்போது ரிலீஸ் ஆகும்போதெல்லாம் அந்த திமுக ஆட்சி, அதனால் அதுக்குள்ளால போட்டு கொண்டு போய் வச்சுருவாங்க. எல்லாம் பிளாக் மணி தான். அப்படியே அதுலேருந்து எல்லாம் பணம் பட்டுவாடா இது யார் யாருக்கு எது எவ்வளோ ரூபாயோ எடுத்து எடுத்து பிரித்து கொடுத்துட்டே இருக்கும். இப்படி தான் போச்சுது. இப்படி தான் தமிழ் சினிமா இருந்துச்சு, இந்திய சினிமாவே இப்படி தான் இருந்துச்சு. இன்னைக்கு வந்து அதை கொஞ்சம் மாற்றிருக்காங்க. எல்லாமே கணக்கில் ஏற்றி எல்லாமே கொண்டு வந்து கேள்வி வேற கேட்டு விடுவாங்க. நீங்கள் சம்பளத்தை நீங்கள் பிளாக்ல வாங்குனீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டு பிளாக்ல பண்ண முடியாத நிர்பந்தத்தில் இப்போ கொண்டு வந்தாங்க. அதனால தான் வலிச்சுது. அதனால தான் இவங்கெல்லாம் வந்து அதாவது தண்ணியிலேருந்து மீனை தூக்கி கரையில் போட்டால் துடிக்கும்ல, அந்த மாதிரி துடிக்க ஆரம்பித்தாங்க சினிமா பிரபலங்களெல்லாம். ஒரே காரணம், ஒழுங்காக வரி கட்ட சொன்னாங்க. வேற என்ன, நீங்கள் ஒயிட்டில் சம்பளம் வாங்குறீங்க, ஒயிட்டில் சம்பளம் வாங்கினா என்ன, வரி கட்டணும். வரி வந்து அதிகமாக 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 சம்பளம் வாங்கும்போது அதிகமாக வரி கட்ட வேண்டியது வரும். அந்த வரியை கட்டக்கூடாதுங்கிறனால தான் இவங்க எல்லாம் பிளாக்ல வாங்கிட்டு இருந்தாங்க. இப்பவும் கூட திருட்டுத்தனமாக நிறைய வேலையெல்லாம் பார்க்குறாங்க. இது சில முன்னணி நடிகர்கள் வந்து வெளிநாட்டில் வாங்குறாங்க, லண்டனில் வாங்கி லண்டனில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. இங்கே வாங்கினா தானே பிரச்சனை, அங்கே அப்படி தான் ஏஜிஎஸ்லேயே ஒரு ஒரு ரைடில் அப்படி தான் மாட்டினாங்க. அதில் கூட ஒரு சம்பவம் உண்டு. அதனால் சினிமா துறையில் திருந்த வேண்டியது நிறைய இருக்குது. உள்ள வந்து சீர்திருத்தம் பண்ண வேண்டியது இருக்குது. ஓரளவுக்கு இப்போ திருந்தி இருக்காங்க. இந்த வருமான வரித்துறை ரைடெல்லாம் நடக்கிறது. அதுக்கு பிறகு மோசடியாக இந்த சட்டத்துக்கு புறம்பான பணம் கணக்கில் காணிக்காம பணத்தை பரிவர்த்தனை பண்ணினீங்களே சட்டத்துக்கு புறம்பான பண பரிவர்த்தனை தான். இல்லை கண்டிப்பாக அமலாக்கத்துறையும் வரும். அதில் இன்கம் டேக்ஸ் வருமான வரித்துறையும் உள்ளே வந்து ரைடு பண்ண தான் செய்வாங்க. இன்னமும் அதுக்குள்ளே இருக்குங்கிறது தான் இது உண்மை. இப்போ நீங்கள் சொன்னதுலேருந்து என்ன அப்படின்னா, இன்னமும் தமிழ் சினிமாவுக்குள்ளால இல்லைன்னா இந்திய சினிமாவுக்குள்ளால கருப்பு பண புழக்கம் சுத்தமாக நீங்கவில்லை, இன்னமும் உள்ளே இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது. இது இன்னமும் சீர்திருத்தம் இன்னமும் காணாது. இன்னமும் அதிகமான நடவடிக்கைகளை மோடி அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத இதுலேருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், நாம சொல்ல வேண்டிய விஷயம் இதுதான்.
தொடர்ந்து பேசும் தகவலை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.